உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜனாதிபதி anura kumara Dissanayake அவர்களுடைய வரவு தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ் மக்கள் அனுரவின் அலையில் அகப்படுகின்றார்கள் என்ற விமர்சனங்களும் எழுந்து கொண்டிருக்கின்றது. என்னதான் நடக்கிறது, மக்கள் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று ஆராய்கிறது இந்த பதிவு. ஜனாதிபதி anura kumara Dissanayake அவர்கள் ஜனாதிபதியாக வருவார் என்று யாருமே எதிர்பார்க்காத நேரம் மக்கள் அவரை அந்த அரியணையில் இருத்தினார்கள். மக்கள் அரசியலில் மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். இறுதி நொடியில் இந்த மாற்றம் நிரூபிக்கப்பட்டது. இது அனைவரும் அறிந்த விடயம். இறுதி நொடியில் மாற்றம் என்பது நிகழ்ந்தது. அது நாட்டிற்கு ஆரோக்கியமான விடயமாகவே அமைந்திருந்தது. இதுவரை இலங்கை வரலாற்றில் எதிர்பார்க்காத ஒரு கட்சியைச் சேர்ந்த ஒருவர், இவர்தான் ஜனாதிபதியாக வருவார் என்று எதிர்வு கூறப்படாத ஒருவர் திடீரென ஜனாதிபதியாக இவர் வருவார் என்ற ஒரு அலை மோதி தெரிவு செய்யப்பட்ட ஒருவராகவே anura kumara Dissanayake அவர்களை பார்க்கின்றார்கள். அவர் மக்களின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப தன்னுடைய முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார். தன்னுடைய அரசியல் நகர்வுகளையும் கையாண்டு கொண்டிருக்கின்றார். இதில் ஒரு விடயம் இருக்கின்றது. தமிழ் மக்கள் தரப்பில் ஜனாதிபதி இதுவரை இனப்பிரச்சினைக்கான தீர்வு பற்றி எதுவுமே பேசவில்லை, தமிழர்களுக்கான தீர்வு பற்றி எதுவுமே சொல்லவில்லை. ஆனால் தமிழர்களுக்கு சரியான ஒரு நீதியினை பெற்றுக் கொடுப்பேன் என்று ஜனாதிபதி கூறியதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அது என்ன முடிவு, தமிழ் மக்கள் விரும்பும் முடிவு என்ன என்பதை பாராளுமன்ற தேர்தல் நிர்ணயிக்கும் என்று கூறுகின்றார்கள். இப்பொழுது தமிழ் மக்கள் என்ன முடிவெடுக்க போகின்றார்கள் என்ற ஒரு விடயம்தான் இருக்கின்றது. தமிழ் கட்சிகள் எல்லாம் மக்கள் மனதிலிருந்து ஓரம் கட்டப்பட்டு விட்டது என்று சொல்லுகின்றார்கள். மக்கள் மனங்களில் இடம் பிடித்த ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் கூட கிடைக்காத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. தமிழ் மக்களுக்கான ஒரு குழு, ஒரு கட்சி என்று அடையாளப்படுத்தக்கூடிய வகையில் இம்முறை யாரையும் காணவில்லை என்று கூறுகின்றார்கள். அதனால் பெரும்பான்மையின மக்களுடைய மாற்றத்தை தமிழ் மக்களும் ஏற்றுக்கொள்ளத்தான் போகின்றார்கள் என்ற விடயங்கள் எல்லாம் வெளியாகிக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் ஜனாதிபதி தேர்தலில் சங்கு சின்னத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் லட்சக்கணக்கானவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் என்ன மாதிரியான முடிவினை எடுப்பார்கள் என்றும், இதுவரை காலமும் வாக்கு போடாத மக்கள், நிராகரித்த மக்கள் இம்முறை யாரை தெரிவு செய்ய போகின்றார்கள் என்ற கேள்வியும் எழுந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தமிழ் மக்களுடைய முடிவு தங்களுடைய அடையாளத்தை நிலைநாட்டுவதாக இருக்குமா, தங்களுடைய அடையாளத்தை நிலைநாட்டுவதாக இருக்க வேண்டும் என்றும் பலருடைய கருத்துக்கள் எழுந்து கொண்டிருக்கின்றது. அபிவிருத்தி என்பது வேறு, அரசியல் நகர்வு என்பது வேறு, நட்பணி சேவை என்பது வேறு, அரசியலின் கொள்கைகள் என்பது வேறு, அதற்கான சேவை என்பது வேறு என்று மக்கள் பகுத்தறிவார்களா என்றெல்லாம் கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கின்றது. அதனால் நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல எங்களுடைய மக்கள் நீங்கள் சரியான முடிவு எடுக்க வேண்டிய காலத்தில் இருக்கின்றீர்கள். ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் குழப்ப நிலையில் இருக்கின்றார்கள். எவ்வாறான வழியில் மக்களிடம் நாங்கள் செல்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள், ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பெரும் பெரும் முதலீட்டாளர்கள் எல்லாம் கலந்துரையாடி கொண்டிருக்கின்றார்கள். மக்களுடைய வாக்குகளை யாரும் விலை பேச முடியாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் தற்பொழுது இருக்கும் ஜனாதிபதி anura kumara Dissanayake அவர்கள் தான் இந்த இடத்தை எட்டித் தொடுவதற்கு கோடிகளை செலவழிக்கவில்லை என்ற பதிவும் இருக்கின்றது. மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.